உங்க கணவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் நாள் தவறாம ஷேவ் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்திருப்பாரு. ஆனா இப்போ அவர் ரெகுலரா ஷேவ் பண்றதை மறந்துடுறாரா? இதுல இன்னும் ஒரு வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நோய் வந்தவங்களை விட அவங்கள பாத்துக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பும் சிரமமும் ஜாஸ்தி. இந்த மறதி நோயை இயற்கை மருத்துவத்தினால குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். பட் ஆனா வந்து poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் யோகா மற்றும் இயற்கை மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா. உங்க கணவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் நாள் தவறாம ஷேவ் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்திருப்பாரு. ஆனா இப்போ அவர் ரெகுலரா ஷேவ் பண்றதை மறந்துடுறாரா? இதே மாதிரி உங்க அம்மா வாரம் தவறாம அவங்க போகக்கூடிய இஷ்டமான கோயிலோட பேரை கூட சட்டுன்னு சொல்ல தடுமாறுறாங்களா? இது மறதி நோயின் ஆரம்ப கட்ட நிலையா கூட இருக்கலாம். ஷேவ் பண்ண மறக்கிறது, இல்லை ஒரு பேரை ரெக்கலெக்ட் பண்ண முடியாம திணறது, இந்த மாதிரி ரொம்ப மைல்டா லைட்டா ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் நாளடைவில் ஒரு பெரிய பிரச்சனையில வந்து கொண்டு போய் முடியும். இது எங்க வரைக்கும் கொண்டு போகும் அப்படின்னா, நம்ம என்ன சாப்பிட்றோம், சாப்பிட்டோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல கூட இருப்பாங்க. சில சமயம் வாயில சாப்பாடு வச்சிருப்பாங்க, ஆனா அதை முழுங்க கூட மறந்துடுவாங்க. நம்ம ட்ரெஸ்ஸு போட்டிருக்கோமா இல்லையா அப்படின்ற ஒரு நினைவுலயே இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு பாத்ரூம் எது கிச்சன் எது அப்படின்னு கூட தெரியாம அவங்க கிச்சன் டோரை ஓப்பன் பண்ணி அங்க போய் அவங்க யூரினோ மோஷனோ கூட பாஸ் பண்ணிட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இதுல இன்னும் ஒரு வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நோய் வந்தவங்களை விட அவங்கள பாத்துக்கிறவங்களுக்கு தான் பாதிப்பும் சிரமமும் ஜாஸ்தி. அதனாலதான் இந்த நோயை disease of the care giver அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, இந்த மறதி நோய் வந்தவங்க அவங்க எதை பத்தியும் கவலைப்படாம அவங்களுக்கு ஒரு ஞாபக சிந்தனையே இல்லாம இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய ஃபுல் பேர்டனும் அவங்கள ஃபுல்லா பாத்துக்கிற எல்லா பொறுப்புகளும் வந்து அவங்களுடைய பாத்துக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு தான் வந்து அந்த பாதிப்பும் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. யோசிச்சு பாருங்களேன், சில சமயம்லாம் வந்து அவங்க சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க அப்பதான், ஆனா வந்து எனக்கு சாப்பாடே கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கூட இருக்கிறவங்க கிட்ட சண்டை பிடிப்பாங்க. இதை பத்தி கேட்குற நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்னா, கூடவே இருந்து அவங்கள பாத்துக்கிறவங்களோட நிலைமையை நினைச்சு பார்த்தா அது எவ்வளோ பரிதாபமாகவும் எவ்வளோ கவலைக்கிடமாகவும் இருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் அவங்கள வந்து விடாம ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ்லயே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து அந்த நோய் வந்தவங்களுக்கும் சரி அவங்கள சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த மறதி நோயின் ஆரம்பகட்ட நிலை அறிகுறிகள் தெரிஞ்சுது அப்படின்னா உடனடியாக அவங்களுக்கான சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இதுல வேடிக்கையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு சிகிச்சையெல்லாம் ஒன்றும் வேண்டாம்னு தான் அவங்க சொல்லுவாங்க. பட் ஆனால் நீங்கள் தான் அவங்கள வற்புறுத்தி ட்ரீட்மெண்ட்டுக்கு வர வைக்கணும். இந்த கொடுமையான மறதி நோய்க்கு யோகா மற்றும் இயற்கை மருத்துவத்தில் என்னென்ன சிகிச்சைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
முதலாவதாக எடுத்துக்கிட்டோம்னா யோக பயிற்சிகள். யோக பயிற்சிகள் பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய நரம்பு மண்டலத்தில் வந்து அந்த கனெக்ஷன்ஸ் வந்து இன்னும் எஸ்டாப்ளிஷ் ஆகும். அதாவது வயசாகும்போது அந்த கனெக்ஷன்ஸ் வந்து விட்டு போகிறதுனால தான் நம்மளுக்கு வந்து மறதி வருது. ஸோ யோக பயிற்சிகள் நம்ம ரெகுலராக பண்ணும்போது அந்த கனெக்ஷன்ஸ், அதாவது ஒரு நரம்புக்கும் இன்னொரு நரம்புக்கும் உள்ள இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன்ஸை வந்து நல்லா வந்து மேம்படுத்துறதுக்கு யோகா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவதாக எடுத்துக்கிட்டோம்னா அக்குபங்சர். அக்குபங்சர் பண்ணும் பொழுது நம்மளுடைய நரம்பு செல்கள் வந்து சுருங்கிறதுக்கான தன்மை வந்து ரொம்பவே ஜாஸ்தி வயசாகும்போது. அந்த சுருங்குற தன்மையை வந்து குறைக்கிறதுக்கு இந்த அக்குபங்சர் சிகிச்சை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். மூணாவதாக எடுத்துக்கிட்டோம்னா ஸ்பைனல் ஸ்ப்ரே, அதாவது நீர் சிகிச்சையில் முதுகுத்தண்டு குளியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த சிகிச்சையை நம்ம எடுக்கும் பொழுது நம்ம முதுகுத்தண்டு வழியாக வரக்கூடிய எல்லா ஸ்பைனல் நர்வ்ஸுக்குமே அது மூலியமாக பிரெயினுக்கு போகக்கூடிய சிக்னல்ஸ் இந்த எல்லாமே வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் சிக்கலான விஷயம் என்ன அப்படின்னா இந்த சிகிச்சையை வந்து இந்த நோய் வந்தவங்க கடைபிடிக்கிறதுல சில சிரமங்கள் இருக்கும். அதாவது அவங்களுக்கு ஞாபகம் வச்சு இந்த ஆசனங்கள் இது எல்லாத்தையுமே பண்ணுறதுல அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க பிரச்சனையே வந்து மறந்து போகிறது தான். ஸோ அவங்க கூட இருக்கக்கூடிய கேர் கிவர்ஸ் தான் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வச்சு இந்த எக்ஸசைஸ் எல்லாத்தையுமே அவங்கள ரெகுலராக பண்ண வைக்கணும். இந்த மறதி நோயை இயற்கை மருத்துவத்தினால குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். பட் ஆனால் வந்து ஆரம்ப கட்டத்திலேயே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கான தீர்வுகள் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அதே மாதிரி நாங்கள் சொல்கிற பயிற்சிகள், நாங்கள் சொல்கிற சிகிச்சைகள் இது எல்லாத்தையுமே வந்து முழு மனதோட பொறுமையுடன் நீங்கள் வந்து முழுமையாக நீங்கள் கடைபிடிக்கணும். இதில் அவங்கள பார்த்துக்கக்கூடிய கேர் கிவர்ஸ் அப்படிங்கிறவங்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மறதி நோய்க்கான யோகா மற்றும் இயற்கை மருத்துவ சிகிச்சைகள் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கிறோம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.